திருச்சிற்றம்பலம். சோற்றுத்துறை பெருமானின் திருவடிகளையும் ஒப்பிலாம்பிகை அம்மையின் திருவடிகளையும் வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். இந்த பதிவிலே அப்பர் சுவாமிகள் அருளி செய்துள்ள ஐந்தாம் திருமுறையில் உள்ள 33வது திருப்பதிகத்தின் 6வது பாடலை சிந்திக்க இருக்கிறோம். இந்த பதிகத்திலே அப்பர் சுவாமிகள் திருச்சோற்றுத்துறை பெருமானை போற்றி பாடியிருக்கிறார். 6வது பாடல். பொங்கி நின்று எழுந்த கடல் நஞ்சினை பங்கி உண்டதோர் தெய்வம் உண்டோ சொலாய், தொங்கி நீ என்றும் சோற்றுத்துறையர்க்கு தங்கி நீ பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த பதிகம் முழுவதுமே அப்பர் சுவாமிகள் தன்னுடைய மனதிற்கு அறிவுரை கூறுவதாக அமைத்து பாடியிருக்கிறார். அதாவது தன்னுடைய நெஞ்சத்திற்கு கூறுவது போல நமக்கு அறிவுரை கூறுகிறார். பொங்கி நின்று எழுந்த கடல் நெஞ்சினை பங்கி உண்டதோ தெய்வம் உண்டோ சொலாய் அப்படிங்கிற நெஞ்சமே அப்படின்னு தன்னுடைய நெஞ்சத்திற்கே கேட்குறான். தன்னுடைய நெஞ்சத்துக்கிட்ட நீ சொல்லு, இந்த பாரு, இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு தெய்வம் இருக்கா? இப்படி வந்து ஒரு பொங்கி எழுந்த கடல் நஞ்சை போய் அந்த நஞ்சு எவ்வளோ கொடுமையானது, அது போய் ஒரு இனிமையான அது போய் அமுதம் போல பெருமான் வந்து உண்டிருக்கிறாரே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. பொங்கி நின்று எழுந்த கடல் நஞ்சினை பங்கு போட்டு அதை அமுதத்தை எல்லாம் தேவர்களுக்கு கொடுத்து விட்டு இவர் வந்து அந்த கடல் நஞ்சை சாப்பிட்றாரு. இப்படி ஏதாவது ஒரு தெய்வம் இருக்குமா அந்த உலகத்தில்? இதை மாதிரி யாராவது செய்வாங்களா அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக கேட்குறாரு. இப்படி இந்த நஞ்சை போய் அமுதாக பெருமான் உண்டிருக்கிறாரே அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா அவர் அப்படிப்பட்ட கருணையாளராக பெருமான் இருக்கிறார். ஏன்னா இந்த உயிர்கள் மீது கொண்ட பெருங்கருணையின் காரணமாக இந்த உலக இயக்கத்திற்காக இந்த உலகமும் உயிர்களும் நிலை பெற்று இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த தேவர்களை அழிவிலிருந்து காக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த பெருங்கருணையின் காரணமாக இந்த கொடுமையான அந்த ஆளாள நஞ்சை எடுத்து பெருமான் அப்படியே விழுங்கி தனது கண்டத்திலே அடக்கிக் கொள்கிறார். அதுதான் கருணையின் அடையாளமாக அந்த திருநீலகண்டம் இருக்குது. அதை சிறப்பிச்சு இங்கே அப்பர் சுவாமிகள் பாடுறாரு. அப்படிப்பட்ட தெய்வம் எங்கேயாவது நீ பார்த்திருப்பியா? இப்படிப்பட்ட பெருங்கருணையாளனான பெருமானை எங்கேயாவது பார்த்திருக்கிறாயா அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட பெருமானுக்கு நம்ம என்ன செய்யணும்? நமக்கு என்னதான் செய்ய முடியும்? எது செஞ்சாலும் அதற்கு ஈடாக ஆகாது. இருந்தாலும் கூட அவருக்கு நாம் பணி செய்து அதை நிறைவேற்றிக் கொள்ளலாம்ங்கிறாரு. என்ன செய்யணும்? தொங்கினி என்றும் சோற்றுத்துறையருக்கு தங்கினி பணி செய் மடநெஞ்சமே அப்படிங்கிறாரு. இந்த சோற்றுத்துறையில் உரையும் இந்த பெருமான் இருக்கிறாரே, அவருக்கு தொங்கி நீ என்றும் பணி செய்கிறார். தொங்கி பணி செய்கிறது அப்படின்னா அண்டி இருத்தல், நெருங்கி இருத்தல். பெருமானுடன் நெருங்கி இருந்த மனதளவிலும் உடலளவிலும் நெருங்கி இருந்து பெருமானுக்கு நாம் பணி செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. தங்கி இருந்தேன்னா அங்கேயே சார்ந்திருந்து நிலையாக பெருமானை எப்பொழுதுமே வணங்கி கொண்டிரு அப்படின்னு சொல்றாரு. தங்கி நீ பணி செய் மட நெஞ்சமே அப்படின்னு சொல்றாரு. இந்த பெருமான் வந்து இந்த நஞ்சை உண்டதை வந்து எல்லாரும் மற்ற அருளாளர்கள்லாம் எப்படி பாடியிருக்காங்க, அதாவது சம்பந்த சுவாமிகள் எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா, அணி தில்லை அம்பலம் ஆடரங்கா கொண்டார். அவருடைய ஆடும் அரங்கு வந்து இந்த தில்லை அம்பலம். அவர் என்ன பண்றாரு? ஆளாள அருணஞ்சம் அமுதா கொண்டார் அப்படிங்கிறாரு. இந்த ஆளாள விஷத்தை போய் பெருமான் வந்து அமுதம் என கொள்றாராம். அப்படிப்பட்ட பெரும் கருணையுடைய பெருமானாக அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது அப்பர் சுவாமிகள் அலையெடுத்த பெருங்கடல் நஞ்சு அமுதா உண்டு அமரர்கள் தம் தலை காத்த ஐயர். இவர் அந்த நஞ்சத்தை எடுத்து உண்ணலை அப்படின்னா அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த திருமால் பிரம்மன் முதலான அனைத்து தேவர்களுமே அழிந்து போயிருப்பார்கள். அப்போ அவங்க அவர்களுடைய தலையை காத்த அந்த பெருங்கருணை உடையவரான நமது பெருமான் இவர் அப்படின்னு சொல்றாரு.
அப்போ அந்த பெருமான் இல்லாமல் வேறு யாரால தான் அந்த நஞ்சை உண்டிருக்க முடியும்? யாருக்குமே அந்த அப்படிப்பட்ட ஆற்றல் யாருக்குமே இல்லை. பெருமானுக்கு தான் அந்த ஆற்றல் இருக்கிறது. அதை என்ன சொல்கிறாரு அப்படின்னா, யாவர்க்கும் தாங்கோனா நஞ்சு உண்டு அப்படின்னு அப்பர் சுவாமிகள் பாடுவார். யாராலையுமே தாங்கிக் கொள்ள முடியாத அந்த வெம்மையை, அந்த ஆலால விஷத்தின் வெம்மையை வேற யாராலையும் தாங்கியிருக்க முடியாது. இந்த அனைத்தையுமே அழித்திருக்கக்கூடிய வல்லமை பொருந்தியதாக அது பொங்கி எழுந்து வருது. அப்படிப்பட்ட அந்த நஞ்சை பெருமான் வந்து அமுதமாக ஏற்று தனது கண்டத்திலே அடக்கி அனைவரையும் காக்கிறார். அப்படிப்பட்ட கருணை செயல் அது. அதை இங்கே பெருமான் போற்றி பாடுகிறார். இது வந்து நஞ்சத்தை உண்டது வந்து அப்புறம் திருஞான சம்பந்த சுவாமிகள் என்ன தேவர்கள் வந்து இப்படி நஞ்சத்தை கொடுத்து உன்னை வந்து சாப்பிட வச்சுட்டாங்க, ஏதாவது இதில் வஞ்சம் இருக்கும் அப்படின்னு நான் அஞ்சுகிறேன் பெருமானே அப்படின்னு ஒரு மிக அழகாக பாடியிருப்பார். என்ன சொல்கிறாருன்னா, தஞ்சமில்லா தேவர் வந்து உன் தாளினை கீழ் பணிய நஞ்சை உண்டாக்கி என் செய்கேனோ, நாளும் நினைந்தடியேன் வஞ்சம் உண்டு என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே அப்படின்னு பாடியிருப்பார். இப்போ இதெல்லாம் இந்த நஞ்சம் உண்ட இந்த பெருங்கருணையை வந்து அருளாளர்கள் எல்லாம் அங்கங்கே நமக்கு கோடிட்டு காட்டிக்கொண்டே வருவார்கள். ஏன்னா நமக்கு பெருமான் எப்படியெல்லாம் நமக்கு அருள் புரிகிறார், நமக்கு எப்படி கருணை புரிந்திருக்கிறாருங்கிறத நம்ம நினச்சி பார்க்கணும். இப்படி நினச்சி பார்த்தா தான் நமக்கு பெருமான் மீது அன்பு வரும். அப்போ நம்ம அவரை போற்றி புகழ்வோம். அதன் மூலமாக நாம் நமது வினைக்கட்டிலிருந்து விடுபடலாம் அப்படிங்கிறதுக்காக நமக்கு இதை வந்து சொல்லிகிட்டே வருவாங்க. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த பாடல் தான் இந்த ஆறாவது பாடல். இத்துடன் இப்பாடல் இந்த பதிவு நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம். கோமல் ஹேமமாலினி விடைபெறுகிறேன். திருச்சிற்றம்பலம்.